வணக்கம். திருவள்ளூர் அருகே வீட்டில் டிவி வெடித்து தீ விபத்து. அதிர்ஷ்டவசமாக மனநிலை பாதிக்கப்பட்ட மகளுடன் தாய் உயிர் தப்பினார். திருவள்ளூர் அடுத்த புல்லரம்பாக்கம் எம்ஜிஆர் நகர் பகுதியை சார்ந்தவர் கீதா. இவர் கணவனை இழந்து மனநிலை பாதிக்கப்பட்ட மகளுடன் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் கீதாவும் அவளுடைய மகள் ஆர்த்தியும் இருவரும் மதியம் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது திடீரென டிவி பெட்டியிலிருந்து கருகிய வாசனை வெளிவந்துள்ளது. தூங்கிக் கொண்டிருந்த கீதா திடீரென கண்விழித்து பார்த்தபோது டிவியிலிருந்து கரும் புகையுடன் தீ பற்றி எரிந்து கொண்டிருந்ததை பார்த்த கீதா அதிர்ச்சி அடைந்துள்ளார். பின்னர் சாமர்த்தியமாக தனது மனநிலை பாதிக்கப்பட்ட மகளுடன் வீட்டை விட்டு வெளியே சென்றுள்ளனர். டிவி வெடித்த சத்தம் கேட்டு அருகில் உள்ளவர்கள் வீட்டின் அருகே வந்து பார்த்தபோது வீட்டிற்குள் கரும்புகையுடன் தீ பற்றி எரிந்து கொண்டிருந்ததை பார்த்த அவருடைய உறவினர்கள் புல்லரம்பாக்கம் காவல்துறையினருக்கு தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருவள்ளூர் தீயணைப்பு துறையினர் எரிந்து கொண்டிருந்த டிவி மற்றும் மின்சாதன பொருட்களை தண்ணீரை பீச்சடித்து தீயை அணைத்தனர். மேலும் இந்த தீ விபத்தால் கீதா டிவி அருகே தனது மருத்துவமனை செலவுக்காக சிறுக சிறுக சேமித்து வைத்திருந்த பதினான்காயிரத்து ஐநூறு ரூபாய் தீயில் எரிந்து நாசமாயின. அதிர்ஷ்டவசமாக உயிர் சேதம் ஏதும் நடக்கவில்லை. இதுகுறித்து புல்லரம்பாக்கம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.